Welcome to Samayal Solai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு மிளகு குழம்பு தாங்க. இந்த மழைக்காலத்திற்கு வந்து ஏற்ற ஒரு குழம்பு தாங்க இது. அதற்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 80 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. 25 கிராம் பூண்டு எடுத்திருக்கேன். 3 காய்ந்த மிளகாய், மிளகு 20 கிராம், சீரகம் 10 கிராம், சிறிதளவு கருவேப்பிள்ளை, மல்லித்தூள், வரமிளகாய்த்தூள் தேவையான அளவு. நான் இன்றைக்கி 7 ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. ஒரு லெமன் சைஸ் அளவு புளி தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த கத்திரிக்காயை வந்து நீள் வாக்கில் வந்து அரிஞ்சிக்கலாங்க. அரிஞ்சு நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணியில் வந்து போட்டு வச்சிடலாங்க. அந்த தண்ணியில் வந்து நான் கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா வந்து கத்திரிக்காய் வந்து கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக நான் போட்டிருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் வந்து அந்த கத்திரிக்காய் வந்து கருத்து போகாது. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு வாணலில் வந்து நம்ம 20 கிராம் மிளகை வந்து நம்ம போடலாங்க. அந்த வாணலில் வந்து நீங்கள் எண்ணெய் எதுவும் ஆட் பண்ண வேணாம். வெறும் வாணலில் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிளகை வந்து நம்ம நல்லா வந்து வறுத்து விட்டுடலாங்க. மிளகு நல்லா வந்து வறுபட்டுடுச்சுங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க 10 கிராம் சீரகத்தையும் வந்து ஆட் பண்ணிடலாங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க காய்ந்த மிளகாய் 3 வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் நல்லா சேர்த்து நம்ம வந்து வறுத்து விட்டுடலாம். அடுத்தது நம்ம இதை வறுத்தாச்சுங்க. இதை நம்ம வந்து ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சு ஆற வச்சிடலாங்க. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்து வறுத்து விட்டுடலாங்க. இதை வந்து வாஷ் பண்ணி நான் வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க, நம்ம எல்லாத்தையும் வந்து வறுத்து கொட்டியாச்சு. நம்ம இப்போ அதே வாணலை வந்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி 50 ml கடலெண்ணெய் வந்து எடுத்திருக்கேங்க. இந்த கடலெண்ணெய் வந்து நம்ம பாத்திரத்தில் வந்து ஊற்றிடலாங்க. எண்ணெய் நல்லா வந்து சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. இப்போ வந்து நம்ம வெந்தயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து லைட்டாக வந்து பொரிஞ்சு வரட்டுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கடுகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த 80 கிராம் சின்ன வெங்காயத்தை அதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க 25 கிராம் பூண்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதே நம்ம நல்லா சேர்த்து வதக்கி விட்டுட்டே இருக்கலாங்க.
நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு தக்காளி வந்து நான் அதில் ஆட் பண்ண போகிறேங்க. தக்காளி அதிகமாக போடாதீங்க, ஒரு தக்காளி போதுங்க. இந்த தக்காளியும் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து இது வதங்கிறதுக்காக கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா சேர்த்து இதை வந்து வதக்கி விட்டுடலாங்க. இந்த தக்காளி வந்து நல்லா வந்து மசிகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள், கொஞ்சம் கூட வந்து கலர் மாறவே இல்லைங்க. நல்லா வந்து இதை வந்து வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வந்து வதங்கிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வறுத்து வச்சதெல்லாம் வந்து பவுடர் பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அதை வந்து பவுடராக வந்து அரைச்சிருங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாங்க. பாருங்கள், இது நல்லா வந்து வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளிக்கரைசல் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நம்ம வந்து புளிக்கரைசல் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ பாருங்கள், அதே பவுலில் கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஸ்பூனால் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ண போகிறோங்க. அதுக்கப்புறமா அதே ஸ்பூனால் ஒரு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உங்களுக்கு காரம் உப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் காரம் தேவை அப்படின்னா கொஞ்சமாக வந்து வரமிளகாய் தூள் ஆட் பண்ணுங்கள். காரம் அதிகமாக இருந்தால் வரமிளகாய் தூள் வந்து போட வேணாங்க. இந்த மிளகு காரமே போதும். எனக்கு காரம் கொஞ்சம் வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து இதை குக் பண்ண போகிறோங்க. மூடி போட்டு குக் பண்ணிடலாம். 5 மினிட்ஸ் கழித்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. பாருங்கள், மிளகு குழம்பு சூப்பராக வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கத்திரிக்காய் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், கத்திரிக்காய் ரொம்ப சூப்பராக வந்து வெந்து வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக வந்து மல்லித்தழை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு காரசாரமான மழைக்கு இதமான ஒரு மிளகு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த டேஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் சோலை போல சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.